தமிழகத்தின் உறங்கா புலி தேவர் இனத்தின் பாதுகாவலர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில தென்மண்டல மாவட்ட கிளை கழக பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும், நம்மளுடைய ரத்த சொந்த உறவுகள் எல்லாத்தையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாசுதேவநல்லூர் ஒன்றியத்தில் புதிய உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு சிறப்பான முறையில், அதாவது P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய செயல்பாடுகளை அறிந்து புரிந்து நம் இனத்திற்காக அரும்பாடுபட்டு கொண்டு இருக்கிறார் என்பதை தெரிந்து நம் இயக்கத்தில் அணி அணியாக படைப்படையாக தமிழகம் முழுவதும் வந்து நம் இயக்கத்தில் உறுப்பினராகவும் பொறுப்பாளராகவும் இணைந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து வாசுதேவநல்லூரிலும் புதிய உறுப்பினர்கள் வந்து சேர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. வாசுதேவநல்லூரில் அனைவரும் ஒற்றுமையுடன் மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் நம் தேவர் இனத்தில் உள்ள இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கும் நாச்சியார்களுக்கும் பெரியோர்களுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கும் வகையில் நம்மளுடைய தேவர் இனத்தின் பாதுகாவலர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மேடை மேடையாக திருமண விழா அனைத்து மேடைகளிலும் நம்மளுடைய தலைவர் இளைஞர்களை வந்து மது அருந்தக்கூடாது, நம்மளுடைய நாச்சியார்களை பாதுகாக்க வேண்டும், படித்து பட்டம் வாங்கி அதிகாரி ஆனால் மட்டும்தான் நம்ம அதிகாரத்தை பெற முடியும், அருவா எடுத்து நம்ம அதிகாரத்தை பெற முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா இளைஞர்களுக்கும் விழிப்புணர்வு கொடுத்து கொண்டு வருகிறார். அதை தொடர்ந்து நம் இளைஞர்கள் அனைத்து நிறைய கிராமங்களில் இருந்து நம்மளுடைய தலைவர் பேச்சை கேட்டு நிறைய இளைஞர்கள் வந்து மதுவை விட்டுட்டு நல்லா படித்து பட்டம் வாங்கி வழக்கறிஞர்களாகவும் டாக்டர்களாகவும் அரசு அதிகாரிகளாகவும் மாறி வருகிறத வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்டு நிறைய இளைஞர்கள் வந்து நல்வழியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அனைத்து ஊர்களிலும் நம்மளுடைய வழக்கறிஞர்களை வந்து கண்டிப்பாக படித்து வழக்கறிஞர்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் அறிவுறுத்தலின் பேரில் நிறைய வழக்கறிஞர்கள் வந்து உருவாகி உருவாகிட்டு இருக்காங்க. அதே போல் அன்று நம்மளுடைய தேவர் இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் கையில் கத்தி எடுத்தால் பல உயிர்கள் போகும். ஆனால் இன்று தேவர் இனத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து படித்து பட்டம் வாங்கி மருத்துவராகி கையில கத்தி எடுத்து பல உயிர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய தலைவர் ஆணை கிடங்க அனைத்து இளைஞர்களும் மது அருந்தாம நம்ம நாச்சியார்களை பாதுகாத்து அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.